om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னுடைய சோதனைகள் நிறைந்த வாழ்க்கையை நான் முடித்து வைத்து உனக்கான நல்வழியை அமைத்து கொடுப்பேன் என பல முறை சொல்லிவிட்டேன். இருந்தும் கூட நீ படும் கஷ்டங்களையே பெரிதாய் நினைத்து என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருப்பதால் தான் இப்போது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் பல முறை கோரியும் கூட நீ என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைக்காமல் இருப்பதால் தானே இப்போது விதியின் பிடியில் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறாய். உண்மையிலேயே விதியின் பிடியில் யாரும் தப்ப முடியாது என்பது உண்மைதான். ஆனால் உன் அப்பன் முருகன் நானும் என்னுடைய வேலும் மயிலும் இருக்கும்போது அவ்வளவு சுலபமாக வேறு யாராவது உன்னை கஷ்டப்படுத்தும்படி விட்டுவிடுவேனா என்ன? விதியும் சதியும் என் வேலும் மயிலும் முன்னால் தோற்று போகும் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் வந்திருக்கிறேன். இத்தனை நாளாய் நீ பட்ட கஷ்டமெல்லாம் விதியின் சதியால் தான் நடந்தது என்பதை இப்போதாவது புரிந்து கொள். என்னுடைய பக்தர்களாய் இருப்பது என்பது சாதாரண காரியம் கிடையாது தானே. அவர்கள் மனதில் நிச்சயம் மனதிடம் உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் என்னை வழிபட முடியும். அப்படித்தானே மன நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் சக்தியோடும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய். என்னை குருவாய் அடைந்த நீ இனி ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட கலங்கக்கூடாது. தலை போகிற விஷயமாய் இருந்தாலும் என் முருகன் இருக்கும்போது எனக்கென்ன கவலை என நீ எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க பழகு. ஒரு விஷயத்திற்காகவும் நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. இந்த நிமிடம் இருக்கும் மகிழ்ச்சி அடுத்த வினாடியே காணாமல் போன விஷயத்தையெல்லாம் பல பேர் அனுபவித்து இருப்பார்கள். இவ்வளவு நேரம் நன்றாக பேசினார்கள், இவ்வளவு நேரம் நன்றாயிருந்தார்கள், அதற்குள் என்ன ஆனதோ என பல விஷயங்களை கூட துக்ககரமாய் நீ கேள்விப்பட்டிருக்கலாம். அதே போலதான் இந்த நொடியில் உனக்குள் இருக்கும் துன்பமும் வலியும் வேதனையும் உன் அப்பன் முருகனின் அருளால் அடுத்த வினாடியே மாறி சுகமும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். நான் காட்டிய வழி என்னவோ அதிலே நீ பயணம் செய்வாய். நல்ல வாழ்க்கையும் வளமும் நலமும் உனக்கு நிம்மதியாக கிடைக்கப் போகிறது. நீ எல்லா விஷயங்களையும் பற்றி எல்லா விஷயங்களையும் பெற்று நிம்மதியாய் வாழ்வதற்கு உண்டான வழிகளையும் உன் அப்பன் முருகன் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். காற்று பெரிதாய் சுழன்றடிக்கும் போது கூட ஒரு சிறு அளவிலான கற்பூரம் எரியலாம். அது அணையாமலேயே எரிந்து கொண்டும் இருக்கலாம். அதையெல்லாம் நீ பார்த்திருப்பாய்தானே. மனிதனின் காலமும் நேரமும் நன்றாக இருந்தாலும் அவன் இறைவனை வணங்காத காரணத்தால் அவன் வாழ்வில் பல விஷயங்கள் சரியாய் நடக்காமல் போகக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. என்னை வணங்கக்கூடிய மனிதர்கள் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும் அவர்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றிய சூழ்நிலைகளும் உண்டு. ஆக நெருக்கடியும் துன்பமும் உன் வாழ்வில் வராமல் இருக்க வேண்டுமானால் உன் அப்பன் முருகனை நம்புவதை மட்டும் நீ விட்டுவிடாதே. கடுமையாக உழைத்து முயற்சி செய்தும் கூட இன்னும் என் வாழ்வில் எதுவுமே மாறவில்லையே என நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் அமைத்து கொடுக்க நான் தீர்மானித்து விட்டேன். கடலில் அலைகள் ஒரு அலை கிளம்பி எழுந்து வந்து கரையை தொடும். உடனேயே அடுத்த அலை மீண்டும் கடலிலிருந்து கிளம்பி வந்து கொண்டே இருக்கும்.
அதே போலதானே உன் மனதிலும் ஒரு பிரச்சனை சரியானவுடனே மீண்டும் அடுத்த பிரச்சனை சரியாகி வந்து விடுகிறது. மீண்டும் அது சரியாவதற்குள்ளேயே அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது. துன்பங்கள் தான் இப்படி வருகிறதே தவிர இன்பங்கள் உன் வாழ்வில் எட்டி கூட பார்க்கவில்லையே என்பதும் உன் மனம் வேதனையிலும் இருப்பதும் எனக்கு தெரியும். இதையும் தாண்டி உன் மனதிற்குள் ஏகப்பட்ட குழப்பங்களும் சந்தேகங்களும் வேறு இருக்கிறது. அது அத்தனையும் தீர்த்து வைப்பது என்பது கடலை கட்டுப்படுத்துவது போலதானே. அப்படிப்பட்ட ஒரு அற்புத அதிசய வேலையை தான் உன் அப்பன் முருகன் நான் செய்வதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். விதியும் சதியும் என்னதான் உன் வாழ்வில் துன்பங்களை கொடுக்க நினைத்தாலும் அது அத்தனையையும் முறியடிப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் தயாராக தான் இருக்கிறேன். நீ கலங்காதே. ஒரு மனிதனிடம் கடன் வாங்கி திருப்பி தருவேன் என சொல்லிவிட்டு அதை திருப்பி கொடுக்காமல் அவனை ஏமாற்றுவது எவ்வளவு பெரிய பாவமோ, அதனை விட பெரிய பாவம் என்பது இறைவனை நாள்தோறும் வணங்காததுதான். நீ என்னதான் உன் வாழ்க்கையில் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்தாலும், நீதி நேர்மை நியாயம் என வாழ்ந்து கொண்டிருந்தாலுமே கூட இறைவனை நினைப்பதும் உனது கடமைதான் என்பதை மறந்து விடாதே. நான் தந்த உடம்பினால் என்னையே நீ வணங்க யோசித்தால் என் அருளால் எப்படி உன் வாழ்வில் நல்லது நடக்கும்? எனக்கு பணத்தை விட உன்னுடைய அன்புதான் பெரிது. மனிதர்கள் வேண்டுமானால் பணம் சம்பாதிக்க வேண்டும், சொத்து சம்பாதிக்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என நினைக்கலாம். ஆனால் எனக்கு என் அன்பு பிள்ளையான உன்னுடைய அன்பும் பாசமும் வேண்டும். உன்னுடைய ஆரோக்கியமும் எனக்கு முக்கியம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையான பணத்தை உனக்காக நான் தருகிறேன். பணம் மட்டும் இருந்தால் ஆரோக்கியத்தை மீட்டு தராதுதானே? நீ கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. உனக்கு தேவையான எல்லா சந்தோஷத்தையும் எல்லா செல்வ வளத்தையும் ஆரோக்கியத்தையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். 1000 ஏக்கர் விளைநிலம் இருந்தாலுமே கூட ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு அரை கிலோ அரிசிக்கான சாதத்தை தானே சாப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது காசு பணம் உள்ளவனெல்லாம் நிம்மதியாய் வாழ்வான், காசு பணம் இல்லாதவன் காசு இல்லாததால் கஷ்டப்படுவான் என்று மட்டும் யோசிக்காதே. அரண்மனையில் இருப்பவர்களும் மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் சூழ்நிலை இருக்கிறது. கடைக்கோடியில் குடிசையில் வாழ்பவர்களும் நிம்மதியாய் திருப்திகரமாய் வாழும் வாழ்க்கையும் இருக்கிறது. மனிதர்கள் தன் வாழ்க்கையை சந்தோஷமாய் வாழ்வது என்பது அவரவர் கைகளில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். இழந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இறை மீது நம்பிக்கை வை. ஏதாவது ஒரு வடிவத்தில் உன்னப்பன் முருகன் உன்னை வந்து காப்பாற்றுவேன். உன்னுடைய சோதனை என்பது உன்னை நானே சரி செய்து கொண்டிருக்கும் விளைவுகள் தானே தவிர வேறொன்றும் இல்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாய் வெற்றிகரமாய் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தான் பல விஷயங்களை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். வைரத்தை அறுக்காமல் பளபளப்பாகிறதாக மாற்ற முடியாது தானே?
அப்படி உன்னை பளபளப்பாகவும் எடுப்பாகவும் சந்தோஷமாகவும் ஜொலிப்பாகவும் மாற்றுவதற்காக தான் வைரமாக நானே உருவெடுத்து உன் வீட்டிற்குள் வரப்போகிறேன். தங்கத்தை நெருப்பில் போட்டாலும் தங்கம் என்பது ஒருபோதும் புனிதமாகத்தான் ஆகுமே தவிர வீணாக போகாது. அதே போலதான் நீ என் அன்பு பிள்ளையான தங்கமாகிய உன்னை புடம் போட்டு மாற்றப் போகிறேன். நல்ல பிள்ளையாகிய உன்னை சோதனை செய்வேனே தவிர ஒருபோதும் உனக்கு வேதனையை கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். உன்னிடத்தில் என்ன குறைவாயிருக்கிறது? அறிவில்லையா? திறமை இல்லையா? குணம் இல்லையா? இது எல்லாவற்றையும் பெற்ற நீ இனிமேலும் தாமதப்படுத்தாமல் உன் வாழ்க்கைக்கான வேலைகளை செய்யப்பார். உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் முன்னால் நீ ஏங்கி நிற்கக்கூடாது என் செல்வமே. ஏனெனில் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் தானே உன்னை அலட்சியமாய் நினைக்கிறார்கள். நீ பட்ட கஷ்டங்களும் உன்னுடைய பெருந்தன்மையும் தியாகமும் புரிந்து கொள்ளாத மனிதர்களை நீ பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் உன் வேலைகளை மட்டும் செய். இனிமேல் உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நடப்பதற்கான உறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் என் அப்பன் முருகன் காட்டிய வழி என அதை என் மீது பாரமாய் போட்டுவிடு. ஆற்றில் மிதக்கும் கட்டை போல நீ மனதை இலகுவாக வைத்து கொண்டால்தான் உன் வாழ்வில் என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உனக்குள் இருந்த நம்பிக்கை என்னும் கண்ணை மறைத்து விட்டது. ஆனால் நீ கலங்க வேண்டாம் என் செல்வமே. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை நான் கொடுப்பேன். இப்போது உள்ள சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் சரி செய்து நீ மனம் தளரும்படி இருக்கக்கூடிய விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான வேலைகளை செய்ய போகிறேன். உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தீர்வை கொடுக்கப் போகிறேன். ஏன் இப்படி நீயே உன்னை வருத்தி கொள்கிறாய்? உனக்காக நீ நல்லவனாக இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் தெரிந்தால் அதில் உன் தவறு ஏதும் இல்லைதானே? நீ யார் என்பது உனக்கு தெரியும், அதே போல எனக்கும் தெரியும். எப்போதும் நீ நீயாக இருக்கப்ப.